அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாக நமக்கு இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரங்களுக்கும் வழிபாட்டுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமான நாட்களில் நீங்கள் பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் கூட இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு கை மேலே ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்னென்ன விசேஷங்கள் இன்னைக்கு இருக்குது, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செஞ்சால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோவும் இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறேங்க. நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை நம்ம ரெடி பண்ணி வச்சு நம்மளுடைய வீட்டிலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் தெளித்து விடுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ நிலை உயரும், வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும், பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் யாருக்கும் தெரியாமல் நிலைவாசல் கதவில் ரகசியமாக ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக நான்கு திசைகளில் இருந்தும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பண வரவு உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, தை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியானதும் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சேர்க்கையாக கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியானது இருபத்தஞ்சு, இந்த வருடமானது இருபத்தஞ்சு. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டலும் நம்மளுக்கு இங்கே ஓப்பன் ஆகி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ்னு தேதியில் வரக்கூடிய ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற எண் வந்து கிடைக்கும். அடுத்தது வருடத்தில் வரக்கூடிய இந்த இருபத்தஞ்சு, அதாவது ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்குது. ஏழு ஏழு அப்படின்னு வந்து நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. இப்படி பல்வேறு சிறப்புகள் சேர்ந்த ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவருக்காக நான் செய்யலாமான்னு மனைவி கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். கணவருக்கும் பணம் வேணும், எனக்கும் பணம் வேணும், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அது வீடியோ பார்க்கும்போதே வந்து புரிஞ்சுக்குவீங்க. இதை நீங்கள் எத்தனை பேர்த்துக்காக வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் கணவரும் வேலைக்கு போகிறாரு, உங்கள் குழந்தைங்களும் வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, வெளியில் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க, இல்லை ஆஃபீஸ் வேலையாக வெளியில் போயிருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேருந்தும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இதை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்சதும் கூட நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுதுங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெட் கலரை காட்டிலும் க்ரீன் கலர் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிறத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழே ஏழு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி வந்து முனை உடையாத மாதிரி அரிசியை எடுத்துக்கோங்க. முனை உடையாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குருணை குருணையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஏழு அரிசி எடுத்துக்கோங்க. இந்த ஏழு அரிசியுமே பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ இட்லி அரிசியோ பாஸ்மதி அரிசியோ வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இன்றைக்கி வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி இருக்கிறதுனால பச்சை கற்பூரம் பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு. ஒருவேளை உங்கள் வீட்டில் இப்போ இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு அதுக்கு பதிலாக ஏலக்காய் பவுடர் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா முழு ஏலக்காயாக ஒன்று வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை கூட வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முழுசாக நீங்கள் எடுத்துக்கும் போது விதைகள்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல பச்சை நிறமாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே பார்த்து பொறுமையாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. நீங்கள் பார்த்து பொறுமையாக வரையும் போது இது ஈஸியாக தான் இருக்கும். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு மேலே ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மணி அட்ராக்ஷன் நம்பர்ஸ் தான், அதாவது eight zero eight seven four one five two zero இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டையும் வந்து எழுதிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அதை நான் எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். கவுண்ட் ஒரு சின்ன ஹைஃபன் போட்டுக்கோங்க, டிவைன் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க, count count divine count count divine count count divine count. இது வந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் தினமுமே சொல்கிறனாலும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பர் எழுதியிருப்பீங்க, வரைஞ்சிருப்பீங்க, கீழே வந்து இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் வந்து எழுதியிருப்பீங்க. இதெல்லாம் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இதை வந்து நம்ம எனர்ஜி ஊட்டணும். எனர்ஜி ஊட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நம்மளுடைய உள்ளங்கை ரெண்டையும் நல்லா பரபரன்னு தேய்ச்சி வெது வெதுப்பான சூடு மிகுந்ததாக மாற்றிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பேப்பரை வந்து வச்சுக்கணும். அதுக்குள்ளே அந்த ஏழு அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு அரிசியும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லாதவங்க ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா கவுண்ட் டிவைன் கவுண்ட் அப்படின்னு, அந்த வார்த்தையை கண்களை மூடி எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். அதே சமயத்தில் உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணுங்க. பண வரவில் இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கி நம்மளுடைய பர்ஸில், பீரோவில், ஹேண்ட்பேக்கில் எல்லாம் பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும் கிரெடிட் ஆகிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. பர்ஸில் சாதாரணமாகவே பச்சை கற்பூரம், ஏலக்காய், அரிசி இதெல்லாம் தனித்தனியாக வச்சாலே நிச்சயமாக நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். இன்றைக்கி சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம இந்த பவர்ஃபுல்லான சிம்பல், நம்பர், சுவிட்ச் வேர்டு எல்லாத்துக்கூடவும் சேர்ந்து இந்த அரிசியும் பயன்படுத்தியிருக்கோம். அதனால் நமக்கு அற்புதமான பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அடுத்து நீங்கள் கேட்பீங்க, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இது எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் அப்படியே இருக்கலாம். குறைந்தது ஒரு முப்பது நாட்கள் நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த முப்பது நாட்களுக்குள்ளே இந்த பச்சை கற்பூரமானது காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். ஏலக்காய் வச்சுருந்தீங்கன்னா ஏலக்காயினுடைய வாசமும் வந்து குறைஞ்சி போயிருக்கும். இந்த பேப்பர் வந்து கசங்காமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒருவேளை டேமேஜ் ஆச்சு அப்படிங்கும்போது ஒரு மாதத்துக்கு பிறகு இதை வந்துட்டு நீங்கள் விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிருங்க. அந்த ஏழு அரிசி இருக்குது இல்லையா, அந்த ஏழு அரிசியை நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக போட்டுருங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.